சிங்கப்பூர் வரைக்கும் மணக்கும் சூப்பரான சாம்பார் ரெடியாக இருக்குது. பாருங்கள், வாசம் கும்முன்னு இருக்குது. பார்க்குறதே பட்டை கலப்புது, கலர்ஃபுல்லாக இருக்குது. சிங்கப்பூரை சேர்ந்த திரு கோவிந்தன் அவங்களுக்கு தான் வந்து பத்தாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணியிருக்காங்க. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். வெள்ளை சாதம், சாம்பார், முட்டைகோஸ் கூட்டு, உருளைக்கிழங்கு வறுவல், வடை, பாயசம், அப்பளம், வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த திரு கோவிந்தன் அவங்களுக்கு தான் வந்து பத்தாம் ஆண்டு நினைவு நாள். திரு கோவிந்தன் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. திரு கோவிந்தன் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டுகொள்பவர்கள் மற்றும் அன்னதானம் கொடுப்பவர்கள் மனைவி ரத்தினம், மகள்கள் மகேஷ், ராஜேஷ், இவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. திரு கோவிந்தன் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு அவங்களுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
ரத்தனம், மகேஷ், ராஜேஷ் இவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை
கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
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 வாழ்த்துக்கள்.
வாழ்த்துகள்.
வாழ்த்துக்கள்.
கோவிந்த அண்ணனோட ஆத்மா சாந்தி அடையணும். இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற ரத்தனம், மகேஷி, ராசேஷ் அவங்க எல்லா பேரும் சேர்ந்து இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அந்த மூணு குடும்பமும் அவங்க புள்ள குட்டி பேரன் பேத்தி எல்லா பேரும் நல்லா இருக்கணும்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
இதே மாதிரி அவங்க இல்லாதவங்களுக்கு செய்யணும்.
கோவிந்தாண்ணா ஆத்மா சாந்தி அடையணும். சாப்பாடு கொடுத்த அத்தனை குடும்பமும் அவங்க புள்ள குட்டி பேரன் பேத்தி அவங்க பல வருஷம் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறோம்.
வாங்க இப்போ சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்கப்பா ஆரம்பிச்சிருவோம்.
வாங்க, இன்னைக்கு அதிரடி சமையல்
நம்ம டீம்ல வந்து ரெண்டு மூணு பேரை காணும்னு பார்க்காதீங்க. வயல்ல வந்து வயவேலை நடந்துகிட்டு இருக்கு, அதனால அவங்க போயிட்டாங்க. இப்ப நாங்க தான் சேர்ந்து எல்லாருமே சமைக்க போறோம். காலையிலே பாத்தீங்கன்னா அந்த அண்டா ஃபுல்லா வந்து வெந்நீர் போட்டு வச்சுட்டோம். தண்ணி நல்லா சூடாயிட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு, பாயசம், சாம்பார் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் வெந்நீர் போட்டு வச்சிருக்கிறோம். இப்போ வந்து சாம்பாருக்கும் பாயசத்துக்கும் வெந்நீர் எடுக்க போறோம்.
எடுத்துடுறாங்களே.
எடு எடுக்க.
நான் பாயசத்துக்கு எடுக்கிறேன், நீ சாம்பார் கேடு.
பரபரப்பாக பாருங்க நீங்கள். அண்ணே இன்னைக்கு வேலையை வந்து தீவிரமாக பார்க்கணும்.
ஆ, இன்னைக்கு வந்து அதிரடி வேலை.
ஆமாம்,
இன்னைக்கு வந்து மகளிர் மற்றும்
சாம்பார் கூட்டு பொரியலுக்கு தேவையான காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். வெட்டுங்க மலை மலைன்னு.
ஆ வெட்டுறோம் வெட்டுறோம்.
கலை, இன்னைக்கு மகளிர் தான் பட்டே
ஏக்கா. ஆமா,
மகளிர் மகளிர் மட்டுமா?
கலப்பணும்.
ஆமா ஆமா.
ஆமா ஆமா, மகளிர் மட்டும் இன்னைக்கு சமையல் பட்டே கலப்ப போறோம்.
மகளிர் பேருந்து மாதிரி மகளிர் சமையல்.
ஆமா ஆமா
இப்போ பஸ்ஸில் நீங்கள் மகளிர் மகளிர் எந்த பக்கம் உட்காருப்பாங்க? லெஃப்டில் ரைட்டில் ஒதுக்கியிருப்பாங்களா? மகளிர் மட்டும் போட்டுமா பார்த்துருக்கீங்களா? பஸ்ஸில் எந்த பக்கம் உட்காருப்பாங்க?
ஆமா, இந்த பக்கம் போவா இல்லை, எந்த எப்படி சொல்றது,
அப்படின்னு கிடையாது. நம்ம ஊர்ல வந்து சீட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். அதனால வந்து சீட்டு எங்க கிடைக்கிறதோ அங்க நாங்க உட்காந்துருவோம்.
மகளிருக்கு இன்னும் ஒதுக்கி இல்லை சீட்டு கிடை.
ரைட் சைடு தான் ஒதுக்குவாங்க.
ரைட்டு சைடு ஒதுக்குனாலும் ஒதுக்காம இருந்தாலும் எங்க கிடைக்குதோ சீட்டு அங்க உட்காந்துடுறது.
மாமி பரபரப்பா வேலையை பாருங்க.
ஆ ஆ இந்த பார்க்குறேன்.
இன்னைக்கு மாமி தான் வந்து சாம்பார் தாளிக்கிறாங்க, நம்ம எல்லாம் எடுத்து கொடுக்குறோம். இன்னைக்கு
ஆமா ஆமா, இன்னைக்கு மாமி கை பக்குவம் தான் பட்டைய கலப்பணும்.
ஏன்னா மாமி காலு கால் மாமிக்கு நல்லா இருக்கு, உருட்டிக்கிட்டு அடுப்புக்குள்ளே விடுவோம்.
காலெல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஏன் அங்கடி நீ
நீங்க
ஏ வேகமா காயெல்லாம் வெட்டுங்க, நாங்க போய் அரிசி கழுவிட்டு வந்துடுறோம்.
ஏக்கா சரி சரி கழுவிட்டு வாங்க.
இந்தா வெட்டிக்கிட்டு இருக்கிறோம், சீக்கிரம் கழுவி கொண்டுக்கிட்டு வாங்க.
உலை காஞ்சிடுச்சு, அரிசி போட்டுக்கலாம், அரிசி சேர்த்துக்கலாம்,
அரிசி சேர்த்தாச்சு, உப்பு சேர்த்து கிண்டி விட்டுடலாம்.
கிண்டி விட்டு மூடி போட்டுருவோம்.
சாம்பாருக்கு தண்ணி நல்லா சூடாயிட்டு இப்போ வந்து பருப்பு சேர்த்துக்கலாம். மசால் வடைக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கோம். எல்லாம் சேர்த்து பசஞ்சிக்கிட்டு காட்டுறோம். சாம்பாருக்கு பருப்பு கூட சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து எல்லாம் கலந்து விட்டுக்கலாம். பருப்பு கூட தக்காளி சேர்த்து வேக வச்சிடலாம். பால் நல்லா கொதிச்சுட்டு சேமியா சேர்த்துக்கலாம் பாயசத்துக்கு. சேமியா வந்து அரை வேக்காடு வந்துட்டு ஜீனி சேர்த்துக்கலாம்.
மசால் வடை செய்யறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு வடை போட்டு பார்த்தா உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ எல்லா வடையும் அதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, வடையெல்லாம் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துட்டு காமிக்கிறேன்.
இந்த பக்கம் மசால் வடை போட்டுக்கிட்டு இருக்கு, இந்த பக்கம் முட்டைகோசு கூட்டுக்கு முட்டைகோசு வேக வச்சிடலாம். சாம்பாருக்கு பருப்பு அரை வேக்காடு வந்துட்டு காயெல்லாம் சேர்த்துக்கலாம், வெட்டி வச்ச காயை. சாப்பாடு நல்லா தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டு தான் லாஸ்ட்டாக தாளிக்க போகிறோம்.
இது கூடயே கடைசியாக ஊற வச்ச பாசி பருப்பை சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு காய்கறி எல்லாம் ஒரு முக்கால் வெக்காடு வந்துடுச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், மஞ்சத்தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம். சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. கடைசியாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
சாம்பார் முட்டைகோஸ் கூட்டுக்கு தேங்காய், பச்சை மிளகாய், சோம்பு, ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன்.
வடை சுட்டு எடுத்துட்டோம். அப்பளம் பொரிச்சுட்டு இருக்கிறோம்.
சாம்பாருக்கு அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய், தேங்காய் எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். முட்டைகோஸ் கூட்டு நல்லா வெந்துருச்சு. அது கூட வந்து அரைச்சி வச்சிருக்க பொருளை சேர்த்துக்கலாம். சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய், தேங்காய் எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இப்போ இதையும் சேர்த்து கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக வந்து தாளிப்பு சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
முட்டைகோஸ் கூட்டுக்கு வந்து கடுகு கருவேப்பிலை போட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ முட்டைகோஸ் கூட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
உருளைக்கிழங்கு வந்து ஒரு முக்கால் வெக்காடு வந்துருச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். கறி மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் கூட சேர்த்துக்கலாம்.
சாம்பார் கூட தாளிப்பை லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். மல்லிகைப்பூ போல் வெள்ளை சாப்பாடு ரெடியாக இருக்கு.
சிங்கப்பூர் வரைக்கும் மணக்கும் சூப்பரான சாம்பார் ரெடியாக இருக்குது. பாருங்கள், வாசம் கும்முன்னு இருக்குது. பார்க்குறதே பட்டை கலப்புது, கலர்ஃபுல்லாக இருக்குது.
முட்டை கொழுப்பை குறைக்கும் முட்டைகோசு கூட்டு ரெடியாக இருக்கு.
சாம்பார் கூட போட்டு சாப்பிட காரஞ்சாரமான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடியா இருக்கு. மொறு மொறுன்னு மசால் வடையும் ரெடியா இருக்கு.
மழை நேரத்துக்கு ஏற்ற மெது சுவையான பால் பாயசம் ரெடியாக இருக்கு.
கரகர மொறு மொறு அப்பளம் ரெடியாக இருக்கு.
எல்லாம் சாப்பிட்டு செரிமானத்துக்கு வாழைப்பழமும் ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க, கொண்டு வந்துருவோம்.
ஆ அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த திரு கோவிந்தன். அவங்களுக்கு தான் வந்து பத்தாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணியிருக்காங்க. திரு கோவிந்தன் அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டுவீங்க.
கோவிந்தன் சாந்தி அடையணும்.
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
நல்லா இருக்கணும், இந்த குடும்பங்கள் நல்லா இருக்கணும், இந்த கோவிந்தன் அவர் ஆத்மா சாந்தி அடையணும்.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். புள்ள ஊட்டி எல்லாம் உன் குடும்பம்
இந்த ஆத்தா இந்த ஆத்தா. யார் பிடிக்கிறா? பாட்டி போயிருவாங்களா?
ஆத்மா சாந்தி அடையணும். இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
குடும்பம் நல்லா இருக்கணும். கோவிந்தன் ஆத்மா சாந்தி
கோவிந்தன் ஆத்மா சாந்தி அடையணும்.
ரொம்ப நல்லா இருக்கணும்.
கோவிந்தன் சாந்தி சாந்தி அடையணும்.
கோவிந்தன் ஆத்மா சாந்தி அடையணும். சாப்பாடு கொடுக்கணும் நல்லா இருக்கும்.
இங்க போய் நீ வாங்கிட்டு வா, நீ போ.
திரு கோவிந்தன் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும். உங்க குடும்பம் நல்லா இருக்கணும். வயிறார சாப்பாடு போட்ட உங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
கோவிந்தனுடைய ஆத்மா சாந்தி அடையணும், குடும்பம் நல்லா இருக்கணும்.
வயிறார மத்தியான சோறு போட்டுக்கிறாங்க, அவங்க நல்லா இருக்கணும்.
கோவிந்தன் ஆத்மா சாந்தி அடையணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
வயிறார சோறு கொடுத்துக்கிறாங்க, நல்லா இருக்கும்.
மகேஷ் குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த ராஜேஸ்வரி தங்கச்சி நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தா ரத்தினம் குடும்பம் நல்லா இருக்கணும்.
வயிறார மத்தியான சாப்பாடு போட்டிருக்கிறாங்க, அந்த குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தா ரத்தின குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த ரத்தின குடும்பம் அமோகமாக இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த மகேஷ் தங்கச்சி நல்லா இருக்கணும்.
பாப்பா நீ வாங்கிட்டியா இல்லையா?
இல்லை வாங்கல, அது என்னோட பொண்ணு தானே.
ஜோடா வாங்க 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 வாடா, வாடா இந்த வாடா. ஏய் பைடா
சல் சல்.
மத்தியான சாப்பாடு போட்டிருக்காங்க, அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
மத்தியான சாப்பாடு போட்டுக்கிறாங்க, குடும்பம் நல்லா இருக்கணும்.
கோவிந்தன் ஆத்மா சாந்தி அடையணும்.
ராஜேஷ் அக்கா நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த அனைவருக்கும் நல்லா இருக்கணும்.
இந்த ஆத்மா சாந்தி அடையணும். சாப்பாடு கொடுத்தேன், எல்லோரும் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும் அந்த குடும்பம். மத்தியான சாப்பாடு கொடுத்து கோயிந்த குடும்பம் அமோகமாக இருக்கணும், நல்லா இருக்கணும். மத்தியான சாப்பாடு வயிறார போட்டு
நல்லா சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கும்.
அவங்க நல்லா இருக்கணும், உங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும். அவங்க ஆத்மா சாந்தி அடைஞ்சு எல்லா மக்களுமே நல்லா இருக்கணும்.
அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்.
அம்மா நல்லபடியாக இருக்கணும்.
அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும், அவங்க நல்லா இருக்கணும். மக்களுக்கு சோறு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்.
மத்தியான சாப்பாடு போட்டவங்க நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கு வாழணும்.
உங்கள் ஆத்மா சாந்தி அடையணும்.
ஆத்மா சாந்தி அடையணும். கோவிந்தன் ஆத்மா சாந்தி அடையணும்.
கோவிந்தனோட ஆத்மா சாந்தியோட உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்.
மத்தியான சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு குடும்பம் நீடோடி வாழ்க்கை.
சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்து நிம்மதியாக அழைக்கிறவங்க நல்லா தான் இருப்பாங்க.
நூற்றி இருபது பேருக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டோம். மீதி உள்ள சாப்பாட்டை அவங்க பாத்திரத்தில் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம்.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு நூற்றி முப்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த திரு கோவிந்தன். அவங்களுக்கு தான் வந்து பத்தாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. திரு கோவிந்தன் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
திரு கோவிந்தன் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடு அன்னதானம் கொடுப்பவர்கள் மனைவி ரத்னம், மகள்கள் மகேஷ், ராஜேஷ் இவங்கெல்லாம் சேர்த்து தான் வந்து இன்னைக்கு வந்து சிறப்பாக அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க எல்லாருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுளை
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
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 வாழ்த்துக்கள்.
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 இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.